நாங்கள் இப்போ ஒரு தடவை புனிதராகி இருக்கிறோம் தானே.
ஆமா.
எங்கட உத்தமர்,
புனிதர் நீங்கள் உண்மை.
நாங்கள் ஒரு
நானும் பார்த்தேன் ஒருத்தர் புனிதராக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி.
இல்ல எங்கட உத்தமர் ஒரு ஆள் இருக்கிறார் தானே, எங்களுக்கு இப்ப அவர் தான் தலைவர் என்று சொல்லிக் கொண்டு கொஞ்சம் பேர் தெரியணுமெல்லோ.
ஆ, ஆ.
அவர் ஒருத்தருக்கு ஞானஸ்தானம் கொடுத்து என்ன செய்திருக்கிறார், உத்தம புனிதராக்கி இருக்கிறார் தானே.
ம், ம்.
அவர் நீங்கள் இவியல் அந்த பேட்டியெல்லாம் பார்க்கணும். அப்ப 4 நாளைக்கு முதல்ல அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார்.
ம்.
செம்மணியில இப்ப எடுக்கிற பொடி உங்களுக்கு ஆட்சி என்று தெரியுமோ? ஏன் அது இந்திய நாமி போன பிறகு அந்த பிடிச்ச மாட்டியக்காரர புதைச்சதா இருக்குதானே என்றதை சொல்றேன்.
ம்.
யார் எங்கட புனிதர் டக்ளஸ் தேவானந்தா.
ம், ம்.
ரெண்டாவது சொல்றேன், காணாமலாக்கப்பட்ட என்று சொல்லினோம். இந்த காணாமலாக்கப்பட்ட இவை என்னன்னு சொல்லி நம்ம அவைகள் செத்துட்டோம் என்று சொல்லி இருக்கிறோம்ன்றதுக்கு ஆதாரம் இருக்கலாம் தானே.
ம், ம்.
அப்ப இந்த ரெண்டு வசனமே அவங்களுக்கு சொன்னா வாரவங்களுக்கு சொன்னா காணும்
ம். ஞானஸ்தானம் கிடைச்ச மாரி இருக்குமா?
அது. ஓ அப்ப எங்கட உத்தமரும் ஏற்கனவே அவர் கணக்க விளையாட்டு செய்துதான் எங்கட சனத்தை இப்ப தெருவில் நிப்பாட்டி இருக்கார்.
<clears throat>
அவருக்கு சனம் கொடுத்தது காணாண்டு.